Welcome to Valkai Vazhikatti. நீ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தோம்னா, R O water குடிச்சா உப்பு அடப்பு, அது கல்லடைப்பு வருமா வராதா, அதான் நீ கடன் உங்கள் கண்டென்ட்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆர்ஓனா என்ன பார்க்கலாம். ஆர்ஓனா ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ். அதாவது நம்ம ஒரு ஒரு தண்ணியை வந்து சுத்தப்படுத்துறது தான் ஆர்ஓ மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. இது அந்த ஆர்ஓ மெத்தட் மூலமாக கடல் தண்ணியை சுத்தம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் ஏகப்பட்டது வந்து காஸ்ட்லி. ஸோ அதுக்காண்டி நம்ம மக்கள் வந்து அந்த கடல் தண்ணியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. இது போல் நம்ம லோக்கல், அதாவது நம்ம நார்மலாக போர் வாட்டர், இது போல் இந்த ஆற்று தண்ணி, இதெல்லாம் ஈஸியாக ஆர்ஓவில் ஈஸியாக வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து வாட்டர், நம்ம வாட்டர் எடுத்துக்கலாம். இப்போ வாட்டரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆர்கான்ஸ் இருக்கலாம் பார்க்கலாம். வாட்டரை பொறுத்த ரெண்டு ஆர்கான்ஸ் இருக்குது, மேக்ரோ ஆர்கான், மைக்ரோ ஆர்கான்ஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது சால்ட் ஆர்கான்ஸ். மேக்ரோன்னு பண்ணுறப்ப என்னென்ன இருக்கு பார்த்தா பாக்டீரியா, வைரஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி பொடி உயிரினங்கள், சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கும். அடுத்து வந்து சாலிட். சாலிட்னு ஒன்றும் இல்லை, நம்ம உப்பு தன்மை, மக்னீசியம், கால்சியம், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கும். தாதுக்கள் நிறைய இருக்கும். இது வந்து கண்ணுக்கே தெரியாது, தண்ணியில் கரைஞ்சிருக்கும். எப்படி நம்ம உப்பு தண்ணி, நம்ம தண்ணியில் உப்பு போட்டு கரையுதோ அந்த மாதிரி தண்ணியில் கரைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி இம்ப்யூரிட்டிஸ்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம சுடுதண்ணியை சுட வச்சுக்கும் போது மேக் மேக்ரோ ஆர்கான்ஸ், அதாவது இந்த வைரஸ், பாக்டீரியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூடு பண்ணும்போது அது ஒரு ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் சூடு பண்ணுறப்ப எல்லாமே செத்து போயிடும். பட் ஆனால் அந்த சால்ட் டிடிஎஸ்ன்னு சொல்கிற அந்த சால்ட் ஆர்கான்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அப்படியே மிதக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் தண்ணி சுட சுட உப்பு தண்ணி சூடு பண்ணீங்கன்னா அப்படியே உப்பு சால்ட் மேலே வரும். ஏன்னா அது வந்து ஃபில்டர் ஆகாது, எதுவுமே ஆகாது, அப்படியே அந்த தண்ணிக்குள்ள தான் இருக்கும். ஸோ பட் ஆனால் ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் பண்ணுறப்ப இந்த மேக்ரோ ஆர்கான்ஸ் சரி, இந்த சால்ட் ஆர்கான்ஸ், அதாவது இந்த வைரஸ், பாக்டீரியா எல்லாமே போயிடும். இது போக அந்த அந்த சால்ட் ஆர்கான்ஸ், உப்பு, தாதுக்கள், கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே எல்லாமே மொத்தமாக ஃபில்டர் ஆயிரும். ஸோ இது மூலம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்கள் தண்ணி வந்து பியூரிஃபைர் ஆயிரும். அதாவது இந்த தண்ணி வந்து சத்தான தண்ணியும் கிடையாது. ஸோ இந்த தண்ணி வந்து உங்களுக்கு நெகட்டிவும் கிடையாது. அதாவது ஓகே, இது வாட்டர், நார்மல் வாட்டர், அவ்வளோதான். இந்த நார்மலாக தண்ணி குடிச்சாலும் ஒரு சில சத்துக்கள் இருக்கும், இந்த சத்துக்கள் எதுவுமே இருக்காது, ஒன்றும் கிடையாது, எம்டியான தண்ணி தான். அதுதான் ஆர்ஓ. பட் ஆனால் இதில் வந்து எந்த டேஞ்சரும் கிடையாது. இப்போ எப்போ நம்ம டேஞ்சர் வரும்? இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள ஏதோ ஆற்று பக்கம் உள்ள ஆர்ஓ பிளான்ட் பிரச்சனை இல்லை. அதே கடல் தண்ணி எடுத்துக்கு ரீஃபில்டர் பண்ணுறப்ப தான் மேக்ஸிமம் கலர் போகிறோம். நிறைய அந்த அதாவது ஊருக்குள்ள ஆறே இல்லாத நிறைய கண்ட்ரீஸ்லாம் இந்த ஆர்ஓ ப்ராசஸ்ல கடல்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த கடலில் இருக்கும்போது ஒரு லிமிட்டு தான் அந்த தண்ணியை பியூரிஃபை பண்ண முடியும். ஆர்ஓவில் ஒரு லிமிட்டுக்கு மேலே பண்ண முடியாது. ஸோ அந்த உப்பு தன்மை தான் நம்ம உடம்புல போய் kidney stone லாம் ஃபார்ம் ஆகுது. பட் ஆனால் அந்த கடல் தண்ணி இருக்கிற ஆர்கான்ஸ், அந்த மாதிரி இருக்கிற ஆர்ஓஸ் ஃபுல்லாக ரொம்ப டேஞ்சர். அது இருக்கிறனால நம்ம உடம்புக்கு வந்து kidney ஃபெயிலியர் ஆகும், kidney stone வரும், சில பேர் கேன்சர் வரும், சில பேர் அட்டாக் கூட வர சான்சஸ் அதிகம். ஸோ நீங்கள் இருக்கிற தண்ணியை வந்து பார்த்துடுங்க. இன்னொன்று பிஹெச் லெவல்னு ஒன்று இருக்குது. ஆர்ஓ பொறுத்தவரையும் மேக்ஸிமம் வந்து செவன் பாயிண்ட் வைப்பாங்க பிஹெச் லெவல். அந்த பிஹெச் மிஷின் இருக்குது. அந்த பிஹெச் லெவலில் மேக்ஸிமம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி தண்ணி குடிச்சாலே உங்கள் உடம்புக்கு வந்து எந்த நோயுமே லெஸ்க்குள்ள வராது. உங்கள் உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி நல்லா கூடும். ஸோ இந்த பிஹெச் லெவலும் கொஞ்சம் லைட்டாக பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.